வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது, அதாவது மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சென்னையிலே பதிவிடக்கூடிய பஞ்சாங்க பதிவானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிப்பதற்கு முன்னாலேயே ரிஷிகளால் எழுதப்பட்ட பஞ்சாங்க பதிவு என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். எதற்காக முதல் தினமே மறுதினத்திற்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை பதிவிடப்படுகின்றோம் என்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் வைகாசி மாதம் 32ஆம் நாள் 14/6/2024 வெள்ளிக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை தங்களுக்கு தெரிவித்து விடுகின்றேன். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை எதையுமே கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் நமது சேனலில் பதிவிடப்படக்கூடிய இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை அன்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக சந்தோஷமாகவும் சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி வைகாசி மாதம் 32ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 14/6/2024. சூரிய உதயமானது காலை 5:53:30. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருதௌ, மாதம் வைசாக மாசே, வைகாசி மாதம் ரிஷப மாசே, பக்ஷமானது சுபலபக்ஷே வளர்பிறை, திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி 47 நாழிகை 2 வினாடி, பின்னர்வு 12 மணி 42 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு நவமியாம் நவமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது அஷ்டமியாம் அஷ்டமி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிறவிகளாக நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மற்றும் சூரிய வம்சாவளிகள் சபுராரிமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. ஆனால் இதே சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிரார்த்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமியாம் அஷ்டமி திதி. சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் அது மாறும். ஆகவே இன்றைய தினத்தில் அனைவரும் தங்களது பித்ருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ரு கர்மாக்களை செய்ய வேண்டிய நாளாக இருக்கின்றது. இன்றைய வாசனம் பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூர்வபல்குனி நட்சத்திரம். பூர்வ நட்சத்திரம் 1 நாழிகை 10 வினாடி, காலை 6 மணி 21 நிமிடம் 30 வினாடி வரை. அதன் பிறகு உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இன்றைய தினம் உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை கொண்டாடக்கூடாது. ஏனெனில் சனிக்கிழமை தான் தங்களது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய தினம் பூரம் நட்சத்திரமாக இருக்கட்டும், அதாவது உத்தர நட்சத்திரம், இந்த இரண்டு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தங்களது பிறந்த நாளை கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் ரிஷப மாச சுக்கலபக்ஷ வளர்பிறை அஷ்டமி திதி. இன்றைய ராகுகாலமானது காலை 10 மணி 23 30 வினாடி முதல் 11 மணி 53 நிமிடம் 30 வினாடி வரை. யமகண்டமானது பிற்பகல் 2 மணி 53 நிமிடம் 30 வினாடி முதல் மாலை 4 மணி 23 நிமிடம் 30 வினாடி வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 23 நிமிடம் 30 வினாடி முதல் 8 மணி 53 நிமிடம் 30 வினாடி வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அஷ்டமி மற்றும் நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. இன்றைய சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். சந்திராஷ்டமம். சர்வேஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மீயன்பர்களுக்கு காலை 6 மணி 21 நிமிடம் 30 வினாடி முதல் பிற்பகல் 1 மணி 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு பிற்பகல் 1 மணி 30 வினாடி முதல் இரவு 7 மணி 39 நிமிடம் 30 வினாடி வரை சந்திராஷ்டமம். சிரவிஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7:39:30 முதல் பின்னிரவு 2:18:30 வரை சந்திராஷ்டமம். சர்வைட்டா நட்சத்திரம் வேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:18:30 முதல் சனிக்கிழமை அன்று காலை 8:56 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.